பயிற்சி புத்தகம் ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு சமூக அறிவியல் பார்த்துட்ருக்கோம். பயிற்சி தாள் ஒன்று பார்த்துட்ருக்கோம். இப்போ அதோட கண்டினியூவேஷன் பார்க்கலாம். Third Roman letter question number ஆ வந்து இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதினார், சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த பாக்ஸில் நம்மளுக்கு சரி. ஃபஸ்ட்டு ஆக்கு வந்து சரின்னு எழுதணும். செகண்ட் வந்து ஆ தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்தின் மைய கதாபாத்திரம் கண்ணகி ஆவார், அதுவும் சரிதான். செகண்டுக்கும் சரி, ஆக்கும் சரி. தேர்ட் ஒன் சோழ மன்னன் கரிகாலனின் அரசவையில் கோவலன் மாதவியை சந்தித்தான். ஆப்ஷன் ஈக்கும் சரிதான். அடுத்து ஈ மன்னர் குலசேகர பாண்டியரனால் கோவலனுக்கு மரண தண்டனை விதி விதிக்கப்பட்டது. ஈ வந்து தவறு. ஊ வந்து புகாரில் உள்ள மாநாக மாநாயகன் என்ற வியாபாரியின் மகள் கண்ணகின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இதுவும் சரிதான். ஊ வந்து கோவலன் தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய மகள் கண்ணகியிடம் திரும்பி வந்தார். ஊ ஊ வந்து சரியா தவறான்னு கேட்குறாங்க. இது தவறு. ஊ வந்து தவறு. ஏ வந்து கண்ணகி முதலாம் நெடுஞ்செழியன் அரசவைக்கு வந்தாள். ஆப்ஷன் ஏ வந்து சரி. ஓகேவா? ஃபஸ்ட்டு சரி, அப்புறமும் சரி, தேர்ட் ஒன்று சரி, ஃபோர்த் ஒன் தவறு, ஃபிஃப்த்து சரி, சிக்ஸ்த்து தவறு, செவன்த்தும் சரி. பொறுத்துகையோட ஆன்சர் ஃபஸ்ட்டு வந்து கார்த்திகை தீபம் ஆ, செகண்ட் வந்து உழவர் திருநாள், அதாவது அறுவடை திருநாள், ஆப்ஷன் இ செகண்டுக்கு. தேர்ட் ஒன்று விருந்தோம்பல் தான், அதுவும் ஈக்கு நேராக தான் இருக்குது, அப்போ நேராக நேராக தான் பொறுத்துக்கணும். ஃபோர்த் வந்து திருவாதிரை, அது வந்து ஆப்ஷன் ஆ. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ திருவாதிரை. இதுதான் பொறுத்துகளோட ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஃபிஃப்த் கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபஸ்ட்டு ஒன் சிலபதி சிலம்ப சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகளின் சகோதரர் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் சேரன் செங்குட்டுவன். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் தற்போதைய மேற்கு மாவட்டங்களில் ஒன்றான இம்மாவட்டம் சேர மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. இது தேயிலைக்கு புகழ் பெற்றது. மாவட்டத்தின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. செகண்ட் கொஸ்டினுக்கான answer Nilgiri. Nilgiri. Third question, சங்க காலத்தில் புகார் துறைமுகத்தில் கொண்டாடப்பட்ட விழா டேஷ். தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்திர விழா. ஃபோர்த் கொஸ்டின், சங்ககாலத்தில் சேரர்கள் பற்றி அறிய சேரர்கள் பற்றி அறிய உதவும் புத்தகத்தின் பெயர். ஃபோர்த் கொஸ்டின், சங்க காலத்தில் சேரர்கள் பற்றி அறிய உதவும் புத்தகத்தின் பெயர் பதிற்று பத்து. ஃபிஃப்த் கொஸ்டின், ஒற்றைக்கால் ரதங்களை உருவாக்கியவர்கள் டேஷ்ங்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பல்லவர்கள். Okay students, next questions answers next வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.